இந்த பக்கம் வரதான் சென்டர்ல தான்.
பூர்வ ஜென்ம தொடர்பு இருப்பது போல தெரிகிறதே. பெண் சிம்மமாக நின்று கொண்டிருக்கிற இவரை பார்க்கிறார் நந்திதேவர். அவருடைய கண் பார்வை என்னை கூசுகிறதே. இவரை நான் பாதுகாக்கிற அதிகாரியாக இருந்து பாதுகாத்திருக்கிறேனே. மனம் பதை பதைக்கிறது. நந்திதேவர் பதை பதைக்கிறார். இது யார்?
சாட்சாத் லோக நாயகியா என்ன அவதாரம் எடுத்திருக்கிறார். இந்த அவதாரத்திலே பாண்டிமா தேவியாக வந்திருப்பவர் இவர்தானோ? போகிறார், போகிறார், போகிறார். வீர கழல் பூண்ட திருப்பாதங்களையும் அற்புதமாக இதோ வெகு நேர்த்தியாக சொக்கநாத பெருமான் ஆலால சுந்தரனிடத்திலே நந்தியம்பெருமான் சொல்ல இருக்கிறார். வருகிறார், வருகிறார், வருகிறார். நந்தி தேவர் சொல்லுகிறார், வந்திருப்பது ஒரு சாதாரண பெண் அல்ல, அவள் சர்வ வல்லமை படைத்தவளாக இருக்கிறாள். குறைவாக எடை போட்டு விடக்கூடாது குருதேவா, எம்பெருமானே, குறைவாக எடை போட்டு விடக்கூடாது. இருந்தாலும் என்ன செய்யலாம்? நந்தியம்பெருமான், நந்திகேஸ்வரர், அதிகார நந்தி. இப்பொழுது ஒரு சூழல் அங்கே நிலவிக் கொண்டிருக்கிறது. எல்லா வல்ல எம்பெருமானிடத்திலே வீர கழல் பூண்ட திருப்பாதங்களையும் புலித்தோல் ஆடை பூண்ட பொன்னார் மேனியையும் முழுப்படை ஏந்திய தடக்கையும் திருவெண்ணீரும் பூணூலும் பொலியும் திருமார்பையும் புரைச்சந்திரன் பிறங்கும் ஜடா மகுடத்தையும் திருவருள் பார்வையும் கொண்டிருக்கக்கூடிய ஈசன். ஈசன் இப்பொழுது யுத்த களத்திலே நிற்கிறார். ஈசன் கைலை மலையிலே நிற்கிறார். பினாக வில்லை கையிலே எடுக்க இருக்கின்றார். பினாக வில், அன்னையினுடைய வில்லுக்கு முன்பாக பினாக வில், இரண்டும் சந்திக்க இருக்கின்ற உன்னதமான சூழல். இதோ செந்தில் பட்டர் கையிலே துண்டை எடுத்திருக்கிறார். அவர் துண்டை சுழற்ற சுழற்ற அங்கே சப்பரங்கள் வேகமாக வர இருக்கின்ற உன்னத திருக்காட்சி. வருகிறார், வருகிறார், வருகிறார். அன்னையானவள் வருகிறார், அற்புதமாக வருகிறார். இதோ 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 அன்னையினுடைய அவதாரம் நோக்கம் நிறைவேறுகிற விதத்திலே வருகிறார். பரவச நிலையிலே, ஆனந்த பரவச நிலையிலே வருகின்ற அந்த காட்சி. எம்பெருமான் அழகாக பினாக வில்லெடுத்து இங்கே பெருமையோடு எதிர்கொண்டிருக்கக்கூடிய உன்னதமான திருக்காட்சி. வஞ்சியவள் வருகிறார், வஞ்சியவள் வருகிறார். அற்புதமாக நெருங்குகிறார், நெருங்குகிறார், நெருங்குகிறார். அற்புதமான சூழல். கையிலே பினாக வில்லெடுத்து சொக்கநாத பெருமான், ஆலால சுந்தரன், கல்யாண சுந்தரன், கற்பூர சுந்தரன். இதோ இதோ அன்னையினுடைய சப்பரமும் அம்பாள் எம்பெருமாட்டி தடாதகை பிராட்டி அங்கையர் கண்ணி ஆலவாய்க்கு அரசி அதே வேகத்தோடு அட்டதுக்கு பாலகர்களையும் ஈசானனையும் திரு நந்தி தேவரையும் ஆட்கொண்ட அன்னையானவள் வருகிறாள், வருகிறாள், வருகிறாள். அவதார நோக்கம் நிறைவேற இருக்கின்ற உன்னதமான தருணத்திலே இருவரும் சந்திக்கிறார்கள். அண்ணலும் நோக்கினாள், அவளும் நோக்கினாள் என்று சொல்வார்களே, அந்த ஒரு பரவச நிலையிலே ஆனந்த கூத்தாடுகிறார்கள். எங்கள் அன்னைக்கு திருமணம், எங்கள் அன்னைக்கு திருமணம் நடக்க வேண்டும் என்று சொன்னால் அந்த அன்னையானவள் இப்பொழுது எல்லாம் வல்ல அந்த இறைவனை நேர் எதிரிலே சந்திக்க வேண்டும் அல்லவா? வருகிறார் சொக்கநாத பெருமான் வருகிறார். அவரும் இறங்கி வருகிறார். அன்னை எதிரேறி செல்கிறார். சொக்கநாதன் வருகிறார், வருகிறார், வருகிறார். சொக்கநாத பெருமான் வருகிறார். அன்னையானவர் எதிரேறி சென்று இப்பொழுது இருவரது வில்லும் நேருக்கு நேராக சந்தித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு உன்னதமான பரவச நிலையிலே அற்புதமாக பிணாக வில்லெடுத்து எல்லாம் வல்ல எம்பெருமான் அங்கே அன்னையை ஆட்கொள்ள இருக்கின்ற அந்த உன்னதமான திருக்காட்சியைத்தான் இப்பொழுது தொலைக்காட்சி வழியாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். மகா யுத்தம் நடக்க வேண்டிய இடத்திலே மௌனம் நிலவப் போகிறது. மௌனம் எதற்காக நிகழப்போகிறது? இப்பொழுதுதான் அந்த அசரீரி சொன்ன அந்த வார்த்தை நினைவுக்கு வருகிறது. தனக்குரிய கணவனை நேர் எதிரிலே சந்திக்கிற பொழுது அன்னையினுடைய மூன்றாவது தனம் மறையும். பெண்ணுக்கு உரிய அச்சம், மடம், நாணம், பெயர்ப்பு என்கின்ற அந்த நிலையிலே அன்னையானவள் ஒரு மௌன நிலையை கடைபிடிப்பார் என்று சொல்லுகின்ற அந்த நிலை இப்பொழுது அந்த பரவச நிலையை நோக்கி நாம் நின்று கொண்டிருக்கக்கூடிய உன்னதமான தருணத்திலே அங்கே கைலை மலையிலிருந்து வினாக வில்லெடுத்து எல்லாம் வல்ல சொக்கநாத பெருமான் அற்புதமாக வருகிறார். அன்னையானவளும் வருகிறார். இருவரும் இருவரும் சமம் ஆதி என்று சொல்லுகின்ற நிலையிலே இருவரும் மாரிப்புக்கு இதயம் எய்ய போகின்ற அந்த உன்னதமான நிகழ்வு அரங்கேற இருக்கிறது. பெருமக்களே, வருகிறது அற்புதமாக சப்பரம் வருகிறது, இந்திர விமானம் வருகிறது. உலகமே வியந்து பார்க்கின்ற உன்னதமான தருணத்திலே அம்மையும் அப்பனும் எப்பொழுது நேருக்கு நேராக சந்திக்க இருக்கிறார்கள், அந்த சந்திப்பின் அடையாளமாக என்ன நடக்க இருக்கிறது என்பதையெல்லாம் பார்க்கிற விதத்திலே குவிந்து கிடக்கக்கூடிய பக்தர்கள் அனைவரும் எங்கள் அன்னைக்குத்தான் வெற்றி என்று ஒருபுறம், இல்லை இல்லை சொக்கனுக்குத்தான் வெற்றி என்று மறுபுறம், இப்படி இருபுறமும் மக்கள் திரண்டு நின்று கொண்டிருக்கிறார்கள். இருவருக்கிடையே சண்டை நடந்தால் நமக்கு கொண்டாட்டம் தானே. இங்கே நடக்கிற சண்டை இது சண்டை அல்ல, ஒருவரை ஒருவர் ஆட்கொள்ளுகின்ற ஒரு உன்னத பரவச நிலை. அந்த நிலையிலேதான் இங்கே வெற்றி பெறப் போவது யார்? அன்னையா அப்பனா? அப்பனா அன்னையா? பொறுத்திருந்து பார்ப்போமே. இங்கே வெற்றி யாருக்கு? விட்டு கொடுத்தவர்கள் வாழ்க்கையில் கெட்டுப் போவது இல்லை. குடும்ப வாழ்க்கையிலே ஒரு ஆண் ஒரு பெண்ணை அடக்கி ஆளுகிறான் என்று சொன்னால் அங்கே ஒரு மிருகம் ஆட்சி நடத்துகிறது என்று அர்த்தம். அதே போல பெண் கை ஓங்கி ஆண் தாழ்ந்திருந்தால் அங்கேயும் ஒரு மிருகம் ஆட்சி நடத்துகிறது என்று அர்த்தம். எந்த வீட்டிலே கணவன் மனைவிக்காகவும் மனைவி கணவனுக்காகவும் விட்டு கொடுத்து வாழ்கிறார்களோ அங்கேதான் இல்லறம் என்கிற நல்லறம் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. பெருமக்களே, நீ ஒன்று சொன்னா நான் ஒன்று சொல்லுவேன், நான் என்ன உனக்கு சளைச்சவளா? இப்படி போட்டா போட்டி கொண்டால் அந்த குடும்பத்தில் அமைதி இருக்காது. ஒரு கடம் ஆடவன் வேறு முடிவு எடுத்து விட்டால் என்ன நடக்கும் என்பதை சிந்திக்க வேண்டும். அதே நேரத்திலே ஒரு பெண் மாறி முடிவெடுத்து விட்டால் குடும்பம் சிதைந்து விடும். எனவே ஒரு ஆணின் மாறுபட்ட நடவடிக்கை அவனை மாத்திரம்தான் பாதிக்கும். பெண்ணின் மாறுபட்ட நடவடிக்கை ஒரு சமூகத்தையே பாதிக்கிறது என்று சொல்வார்கள். அப்படி இன்றைக்கு அன்னையானவள் இதிலே இருவரும் பரவச நிலை எய்கின்ற ஒரு உன்னத நிலையை எதிர்நோக்கி நாம் காத்து கொண்டிருக்கின்றோம். அன்னை உள்ளம் குலைய இருக்கின்ற அந்த வேகத்தை பாருங்கள். இன்னும் ஒரு சில நிமிடங்களிலே அன்னையானவள் சாந்த சொரூபியாக மாற இருக்கிறார். சாந்த சொரூபி பக்தர்களை பரவசப்படுத்துவதற்காக இந்த காட்சி 2-3 முறை இரண்டு விமானங்களும் அருகருகே வருவதைப் போல இந்த காட்சி அமைக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது.
ஹலோ
எடுத்தவுடன் என்ன நடந்தது என்று பலரிடத்திலே கேட்டு தெரிந்து கொள்கிற அளவிலே இல்லாமல் இது என்ன நடக்கிறது என்பதை அங்கே இருப்பவர்கள் அறிந்து கொள்ளக்கூடிய நிலையிலே அற்புதமாக இரண்டு விமானங்களும், இரண்டு இந்திர விமானமும் ஒன்றுக்கு ஒன்று இப்பொழுது கைலை மலை அந்த இடத்திற்கு எல்லாம் வல்ல எம்பெருமான்
ஹலோ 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 ஹலோ, யார் பேசுறீங்க? அண்ணே இல்லைண்ணே இல்லைண்ணே, இங்கே வடகடைண்ணே.
செல்கின்றார். அன்னையானவள் விடுவதாக இல்லை, நெருங்கி போகிறார். இப்பொழுது அங்கே ஒரு பரவச நிலை ஏற்பட இருக்கிறது.
வாங்க வாங்க வாங்கண்ணே.
அதற்கான சூழலை நம்முடைய முன்னோர்கள் உருவாக்கி வைத்திருக்கிறார்கள்.
அப்படின்னா காலையில் ஒரு
திக்கு விஜய புராண வரலாறு என்பது எல்லாம் வல்ல இறைவனும் இறைவியும் ஒருவருக்கொருவர் சந்திக்கின்ற அந்த நிகழ்வு.
இல்லைண்ணே. ஆமாம் ஆமாம், இந்த உள்ள வந்துடுது.
சிவாச்சாரியார்கள் அழகாக வழிகாட்டி கொண்டிருக்கிறார்கள்.
வேற ஒன்றும் மாட்டேன்.
அந்த நிலையிலே மீண்டும் ஒரு முறை இதோ அற்புதமாக கைலை மலையிலிருந்து புறப்படுகிறார்.
ஆ சரிண்ணே.
அடே அப்பா, மதுரை குசும்புன்னா அதுதான். உடனே ஒருத்தனை தூக்கி போடுறது, கீழே விழுந்து மண்டை தெரிச்சா தெரியும் அத்தனை பேர் உள்ள போகணும். பரவச நிலையில எல்லை மீறுதல் எப்பொழுதுமே ஆபத்து. இந்த தேர் திருவிழாவையும் அதைத்தான் பண்ணுவாங்க. காவல்துறை நண்பர்கள் கடுமையா எச்சரிக்கை விட்டுருக்கிறாங்க, மனிதனை தூக்கி போட்டு இப்படி பிடிக்கக்கூடாது அப்படின்னு. இருந்தும் சில பேர் இந்த சேட்டைகளை செய்து கொண்டுதான் இருக்கிறார்கள். உயிர் மகத்தானது பெருமக்களே. கீழே பிடிக்கும் போது தவறி விழுந்தானா என்ன ஆகுறது? இடுப்பு எலும்பு முறிஞ்சு போய் கிடக்கணும். இந்த மாதிரிலாம் செய்யக்கூடாது. சுற்றி இருக்கிறவர்களை கவர்வதற்காக என்ன வேண்டுமானாலும் செய்யலாம் என்கிற ஒரு நிலை அங்கே இருக்கிறது. மிக அழகாக மிக நேர்த்தியாக இந்திர விமானத்திலே கைலை மலையை விட்டு கிளம்புகிறார்.
மகா யுத்தம், அன்பு ஊற்றெடுக்கப் போகிறது. அன்னை உளம் கனிந்து பேச முடியாதவளாக இதோ அம்பை கீழே வைக்கிறார். ஒரு பரவச நிலை எய்துகின்ற ஒரு தன்மை. அன்னையானவள் அமைதியாக இருக்கின்ற ஒரு நிலை. அந்த நிலையிலே இப்பொழுது ஒரு அமைதியான சூழல். இந்த சூழல் உலக நன்மைக்காக, உலக ஏற்றத்திற்காக இந்த உன்னதமான பரவச நிலை. அன்பு ஊற்றெடுத்து பெருகுகிறது. பேச முடியாதவளாக பேரின்ப வெள்ளத்திலே தன்னை மறந்து அன்னை நின்று கொண்டிருக்கிறார். கங்கா கங்காதான் தேவியை நோக்கி எல்லாம் வல்ல கங்காதரன் கங்கையை அணிந்திருக்கின்ற சிவபெருமான், தேவி நீ திக்கு விஜயம் புறப்பட்ட பொழுதே யாமும் மதுரை மாநகரை விட்டு உன்னை பிரியாது நிழலைப் போல தொடர்ந்து வந்தோம். உனக்கு பக்கபலமாக நான் தான் வந்தேன். இன்றிலிருந்து 8ஆம் நாள் சோமவாரம் திங்கட்கிழமை சுப ஓரையில் உன்னை பாணிக்கிரகணம் செய்ய மதுரைக்கு வருவோம். நீ திரும்பிச் செல் என திருவாய் மலர்கிறார். தலைவனின் உத்தரவை தனது பாக்கியமாக கருதி தடாதகை தண்டமிழ் மதுரையை சென்று அடைகின்ற அந்த உன்னத நிலை, பரவச நிலை. இதுவரை கோபமாக இருந்த அன்னை இப்பொழுது சாந்த சொரூபியாக மாறி இருக்கின்ற அந்த தன்மையை நாம் இப்பொழுது பார்த்து பரவசப்பட்டோம். மிக நேர்த்தியாக மிகச் சிறப்பாக இரண்டு விமானங்களுக்கும் இப்பொழுது தீப ஆராதனை காட்டப்பட இருக்கிறது. லாலா ஸ்ரீ ரங்கச்சத்திரம் முன்பாக அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி அன்னையினுடைய விமானம் வடகிழக்கு திசையிலே மிக அற்புதமாக கைலை மலை என்று போற்றப்படுகின்ற அந்த இடத்திலே சொக்கநாத பெருமான் அமர்ந்திருக்கின்றார். தேவியின் திருமணம் அடுத்து முறையாக அறிவிக்கப்பட இருக்கிறது. சீர் சீராட்டுகள் லாலா ஸ்ரீ ரங்கச்சத்திர திருக்கண் மண்டபத்தை நோக்கி வர இருக்கிறது. அழகாக தீப ஆராதனை சிவாச்சாரிய பெருமக்கள் இதோ அன்னையின் இந்திர விமானத்தை நோக்கி வந்து கொண்டிருக்கக்கூடிய உன்னதமான திருக்காட்சி. பரவச நிலையிலே ஈசனும் உமையவளும் ஒன்றாக கலந்து அவளுக்கு அவளுடைய பிறவி நினைவிற்கு வந்து விச்சாவதியின் வேண்டுகோளுக்கு இணங்க, உமாதேவி நீ எம்மை விட்டு பிரிந்து இந்த மதுரை எம்பதியிலே சில காலம் வாழ்ந்திருக்கிறாய், இப்பொழுது மீண்டும் என்னை நீ சேர இருக்கிறாய். ஜீவாத்மாவாக இருக்கின்ற அன்னை மீனாட்சி அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி அங்கையர்கண்ணி இப்பொழுது பரமாத்மாவோடு இணைகின்ற ஒரு உன்னதம். அதுதான் நாளைய தினம் காலை திருக்கல்யாண வைபவமாக மலர இருக்கிறது. உன்னதமான திருக்கல்யாணம். அதற்காக நுழைவுச் சீட்டை பெற்றிருக்கக்கூடிய பெருமக்கள் காவல்துறைக்கு ஒத்துழைப்பு கொடுத்து இதோ கும்ப மரியாதை, தலத்தினுடைய யானை பார்வதி யானை அந்த கும்பம் கொண்டு அந்த மரியாதை செய்யப்பட இருக்கிறது. காவல்துறை அதிகாரிகள் மிகச்சிறப்பான பாதுகாப்பு ஏற்பாடுகளை செய்திருக்கிறார்கள். வாகனங்களிலே வரக்கூடியவர்கள் பிறருக்கு இடையூறு இல்லாமல் உங்களுக்காக வழங்கப்பட்ட பகுதிகளிலே வந்து நீங்கள் உங்கள் வாகனங்களை நிறுத்த வேண்டும். அந்த இடத்திலே நான் இன்ன பதவியில் இருக்கிறேன், இப்படி இருக்கிறேன், என்னை விடமாட்டாயா என்றெல்லாம் தர்க்கவாதங்களை புரியாமல் உரிய நேரத்திற்கு வர வேண்டும். நம் தான் கையிலே பாஸ் வைத்திருக்கிறோமே, எனவே 8:30 மணி கல்யாணத்திற்கு 8 மணிக்கு போலாம்னா வெளியில தான் நிற்கணும். 8 மணிக்கெல்லாம் போகக்கூடாது. திருமண பாஸ் இருப்பவர்கள் காலை 4:30 5 மணிக்கெல்லாம் நீங்கள் ஆலயத்திலே வந்து வரிசையிலே நின்றால்தான் உங்களால் உள்ளே சென்று அமர இயலும். அப்பொழுதே கூட்டம் கூடிவிடும். எனவே கையிலே பாஸ் வைத்திருக்க பல பேரை நான் பார்த்திருக்கிறேன். திருக்கல்யாண மண்டபத்திற்கு வெளியிலே பலரும் என்னுடைய கையிலே பாஸ் இருக்கிறது, உள்ளே விடமாட்டேன் என்கிறார்கள் என்றெல்லாம் புலம்புவதை நான் பார்த்திருக்கின்றேன். நான் கேட்பேன், எத்தனை மணிக்கு வந்தீர்கள் என்று. நான் வந்து ரொம்ப நேரமாக ஆட்சி என்பார்கள். எத்தனை மணி என்று கேட்பேன். 8 மணிக்கு வந்தேன் என்பார்கள். 8 மணிக்கு வந்தால் இதுதான் நிலைமை. விடியற்கால நீங்க போய் பார்க்கலாம், 4:30 மணி 5 மணிக்கெல்லாம் வரிசை நிற்கும். அந்த வரிசை தான் உள்ள போய் உட்காரும். அவங்க தான் அந்த திருக்கல்யாணத்தை பார்க்க போறாங்க. அதனால சிரம பரிகாரத்தை எல்லாம் பொருட்படுத்தாம சௌரியமா கையில பாஸ் வச்சிருக்கோம், நினைச்ச நேரம் போலான்னா போக முடியாது. உரிய கொள்ளளவு நிரம்பிய பிறகு அங்கே உள்ளே அனுமதி கிடைக்காது. ஆனால் வெளியிலே LED திரைகள் வைக்கப்பட்டிருக்கிறது. நீங்கள் திருக்கல்யாணத்தை நன்றாக பார்க்க முடியும். அதனால தான் நாங்கள் தொலைக்காட்சி பெருமக்கள் எல்லா தொலைக்காட்சிகளிலும் நாளைக்கு திருக்கல்யாண நேரலை இருக்கிறது. எனவே வீட்டில் உட்காந்து சௌரியமாக நீங்கள் நல்லா பார்க்கலாங்கிறது தான் இயற்கை கண்டுபிடித்த தொழில்நுட்ப வளர்ச்சியிலே உயர்ந்த தொழில்நுட்பம். அன்னை மீனாட்சியினுடைய திருக்கல்யாணத்தை நம்ம வீட்டில் உட்காந்துட்டே பார்க்கலாம். லட்சோப லட்ச மக்கள் நம்ம வெளிநாட்டில் இருக்கிறோம்னு நினச்சிக்கோங்க. வெளிநாட்டில் இருக்கிறவங்கெல்லாம் எப்படி பார்க்குறாங்க? இணைய வழியாக பார்க்குறாங்க, வலையொலி மூலமாக பார்க்குறாங்க. நமக்கு இந்த ஊரில் பிறந்திருக்கிறோம், அதுவே நமக்கு பெருமை. இதோ பூரண கும்ப மரியாதை, தேங்காய் பழ தட்டு அழகாக அன்னையினுடைய வெற்றியை கொண்டாடுகிற விதத்திலே அன்னையின் திருப்பாதங்களிலே சமர்ப்பிக்கப்படுகிறது. மீண்டும் இங்கிருந்து அந்த கும்பம் மீண்டும் வழங்கப்பட இருக்கின்ற அந்த உன்னதத்தை பார்க்கின்றோம். ஆலால சுந்தரன், கல்யாண சுந்தரன், கடம்பவன சுந்தரன். இப்பொழுது அந்த புனித நீர் அழகாக சுற்றிலும் இருக்கக்கூடிய பெருமக்களுக்கு வழங்கப்பட்டு மீண்டும் அது திருக்கோயிலை நோக்கி செல்ல இருக்கின்ற அந்த உன்னதத்தை பார்த்து கொண்டிருக்கின்றோம். அருமைக்குரிய பெரியோர்களே, எல்லாம் வல்ல இறைவனை முன்பெல்லாம் நேருக்கு நேராக சந்திக்கிற பொழுது அந்த சப்பரத்தின் விளக்குகள் 3 முறை அணைத்து வைக்கப்பட்டு மீண்டும் தீபாராதனை எழும். இப்பொழுது அந்த நடைமுறை பின்பற்றப்படுவது இல்லை.